நமசிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்கள் அவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிரன் மறையலாமா, சுக்கிரன் மறைந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாங்க. அதாவதுங்க, பொதுவாகவே சுக்கிரனுக்கு மறைவிடங்கள் அப்படி சொல்லும்போது மூன்று எட்டு தான் கடுமையான மறைவு. பொதுவான மறைவிடம்னா மூணு ஆறு எட்டு பன்னெண்டு. ஆனால் அதில் சுக்கிரனுக்கு மறைவுனா மூணு எட்டு தாங்க கடுமையான மறைவாக வரும். ஆறு பன்னெண்டில் அவர் இருப்பது என்பது மறைவு கிடையவே கிடையாதுங்க. அந்த அமைப்பில் பார்க்கும்போது ஒவ்வொரு லக்னத்திற்கும் நம்ம பார்க்குறோம். மேஷ லக்னத்திற்கு மேஷ லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல மிதுனத்தில் சுக்கிர பகவான் இருப்பார். அப்போ மூன்றாம் இடம் அப்போ மூன்றாம் இடம் என்பது மிதுனத்தில் சுக்கிரன் இருப்பது என்பது நட்பு நிலையில் வரும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் கடுமையான மறைவு என்று எடுக்க வேண்டிய அமைப்பு இல்லை. ஆனால் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயோட வீட்டில் அவர் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஆனால் மூன்றில் அவர் மறைந்திருந்தாலும் கூட இந்த இடத்துல அவர் வலுவிழக்க மாட்டார். அது மூன்று எட்டு இந்த இரண்டு இடங்கள் நம்ம பார்க்கிறோம். மூன்றாம் இடத்துல அவர் மறைந்திருந்தாலும் நட்பு நிலையில் இருக்கும்போது இந்த இடத்துல அவருடைய வலு இழக்கப்பட மாட்டாது அப்படிங்கிற அமைப்பை நம்ம எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துன்னு சொல்லக்கூடிய இடம் கடக வீடு. அப்போ கடகத்தில் சந்திரன், இந்த இடத்துல நீங்கள் கடகத்தில் சுக்கிரன் இருக்கும்போது சந்திரனுடைய நிலையை சீர்தூக்கி பார்க்கணும். கடகாதிபதி ஒளி புரிந்த நிலையில் இருக்காரா, அமாவாசை சந்திரனா இருக்காரா? அவர் அமாவாசை சந்திரனாக இருந்து அந்த வீட்டில், அதாவது கடகத்தில் சுக்கிரன் இருந்தார் அப்படின்னா அப்போ அங்கே கடுமையான பாவத்துவத்துக்கு ஆளாவார். இந்த இடத்துல க பகைத்தன்மை ப்ளஸ், ஏன்னா கடகத்திலும் சிம்மத்திலையும் சுக்கிரனுக்கு பகை. அதே போல இந்த ரிஷப லக்னத்துக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல தனுசு வீட்டில் சுக்கிரன் இருக்கிறது என்பது ஒரு இடத்துல நல்லது. அதாவது அந்த இடத்துல ஒரு சுபர் இன்னொரு சுபருடைய வீட்டில் இருக்கார் அப்படிங்கிற அமைப்பில் இந்த இடத்துல மறைந்திருந்தாலும் கூட தன்னுடைய பலத்தை இழக்க மாட்டார் அப்படிங்கிற அமைப்பை நம்ம எடுத்துக்கலாங்க. அதாவது மூன்று எட்டு கடுமையான மறைவாக இருந்தாலும் கூட எட்டாம் இடத்துல குருவோட வீட்டில் இருப்பதற்கும் கடகத்தில் அவர் கடுமையான பகைத்தன்மையோடு இருப்பதற்கும் வித்தியாசம் உண்டுங்க. அதே போல இந்த மிதுன லக்கணத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம வீட்டில் மூன்றாம் இடத்துல மறைந்து இருப்பார், ப்ளஸ் பகைத்தன்மையோடு இருப்பார். இந்த இடத்துல மூன்றில் வந்து கடுமையான மறைவாக வந்துடும், ப்ளஸ் பகைத்தன்மையோடு கூடிய மறைவு என்பது ஒரு நல்ல மறைவா, ஒரு சிறப்பான அமைப்பு இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாங்க. அதே போல இந்த மிதுன லக்கணத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சனியோட வீட்டில் அவர் இருப்பார். சனியோட வீட்டில் சுக்கிரனுக்கு நட்பு தன்மை.
அப்போ மூன்றில் இருக்கிறது நல்லதா எட்டில் இருக்கிறது நல்லதுன்னா, இப்போ மறைஞ்ச அமைப்பில் எட்டில் இருக்கிறதே நல்லது என்ற அமைப்பு எடுத்துக்கலாம். மூன்றை விட எட்டு தான் பரவாயில்ல அம் அமைப்புங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி கடகத்தை பொறுத்த வரைக்கும் கடக லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிரன் மறைந்தும் போவார், நீச்சமும் ஆவார். அப்போ கடுமையான இந்த நிலை வந்து இந்த இதில் உண்டு. அதாவது கடகத்துக்கு மூன்றில் சுக்கிரன் இருப்பது அவ்வளோ சிறப்பான அமைப்பு கிடையாது. ஏன்னா நீச்சம், கடுமையான நீச்சமும் ஆயிடுவார், மறைஞ்சு இருப்பார், ப்ளஸ் நீச்சமும் ஆவார். இந்த இடத்துல அவர் ஒரு பரிவர்த்தனை பெற்றுட்டாருன்னு வச்சுக்கலாம். புதனோட பரிவர்த்தனை அடைவது, நீச்ச பங்கு என்ற அமைப்பில் இருக்கும்போது இழந்த வலுவை மீண்டும் பெறுவார். ஒரு சந்திர அதியோகம், ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் இருந்தபோது அது தன்னுடைய இழந்த வலுவை மீண்டும் பெறுவார் என்ற அமைப்பை எடுத்துக்கலாம். கடகத்துக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்தில் சுக்கிர பகவான் இருப்பது ஒரு விதத்தில் நல்லதுதான். ஏன்னா அந்த இடத்துல வந்து அவர் சனியோட வீட்டில் நட்பு நிலையில் இருப்பார். இப்போ மறைஞ்சிருக்க கிரகங்கள் என்ற அமைப்போட நட்பு நிலையில் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். எட்டாம் இடத்தின் வழியான சுபபலனை செய்வார். அதாவது வெளியிடம், வெளிநாடு, அதுமாதிரி தூரதேச இடங்களுக்கு அனுப்பி அதன் வாயிலாக நன்மைகளை செய்வார். எட்டாம் இடம் சுபத்துவம் என்ற அடிப்படையில் நம்ம எடுத்துக்கலாம். சுக்கிரன் எட்டுல மறைந்திருந்தாலும் நட்பு நிலையில் இருக்கும்போது அவருடைய காரகத்துவத்தை அவர் தரவே செய்வார் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல நீங்க வந்து சிம்ம லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிம்ம லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெறுவார். துலாம் வீட்டில் எட்டுல சுக்கிரன் உச்சம் பெறுவார். அப்ப சிம்ம லக்னத்துக்கு மூன்றுல இருந்தாலும் அவர் வலிமை இழக்க மாட்டார், எட்டுல இருந்தாலும் அவர் வலிமை இழக்க மாட்டார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். துலாம் லக்னம் இது சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும். இதே வந்து கன்னி லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சகத்துல சுக்கிரன் இருப்பார். விருச்சகத்துல சுக்கிரன் இருப்பது என்பது ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற அமைப்பை தான் நம்ம எடுத்துக்க முடியும். அதே போல அதே கன்னி லக்னத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷத்தில், அப்ப இந்த இரண்டு வீடுகள்லையுமே சுக்கிரன் இருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லைங்க. ஏன்னா இந்த இடத்துல செவ்வாயோட வீட்டில் இருப்பார், அங்கேயும் பார்த்தீங்கன்னா மேஷத்துலையும் செவ்வாயோட வீட்டில். அப்போ இந்த இடத்துல மூன்று எட்டு கன்னி லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல எட்டாம் இடத்துல சுக்கிரன் அமர்வது என்பது அவ்வளவு சிறப்பான போல இந்த இடத்துல சுக்கிரனுடைய காரகத்துவமானது பாதிக்கப்படக்கூடிய அமைப்பானது ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் துலா லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீடு தனுசு வீடு. அப்போ தனுசு வீட்டில் சுக்கிரன் இருப்பது என்பது ஓரளவுக்கு நல்லதுதான். ஏன்னா ஒரு சுபர் இன்னொரு சுபரோட வீட்டில் இருக்கார் அப்படிங்கிற பாயிண்ட்ல நம்ம எடுத்துக்கலாம். துலா லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்வார். இப்போ இந்த இடத்துல அவர் வலிமையை இழக்க மாட்டார். அப்போ மூன்றாம் இடத்துல இருக்கிறது நல்லதா, எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருக்கிறது நல்லது. ஏன்னா தன்னுடைய வீட்டில் அவர் ஆட்சியாக இருப்பார் என்ற அமைப்பை நம்ம எடுத்துக்கலாங்க. அதே போல இந்த விருச்சக லக்னம், விருச்சக லக்னத்திற்கு மூன்றாம் இடங்கிறது மகர வீடு. மகரத்துல சுக்கிரன் இருப்பது என்பது நட்பு நிலை தான். மூன்றாம் இடத்துல மறைந்திருந்தாலும் அவர் நட்பு நிலையில் இருப்பார் என்ற அமைப்பை நம்ம எடுத்துக்கலாம். விருச்சக லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல மகரத்துல. விருச்சக லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல புதனுடைய வீட்டில் சுக்கிரன் இருப்பது என்பதும் சிறந்ததுதான். இந்த இடத்துல நண்பருடைய வீட்டில் இருப்பார் என்ற அமைப்பை நம்ம அப்போ மூன்று மூன்றாம் இடமும் இங்கே பரவாயில்ல, எட்டாம் இடமும் பரவாயில்ல அப்படிங்கிற அமைப்பை எடுத்துக்கலாம் விருச்சக லக்னத்தை பொறுத்த வரைக்கும். தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு லக்னத்திற்கு மூன்றாம் வீடு அப்படின்னு பார்க்கும்போது கும்ப வீடு. அப்போ அந்த கும்ப வீட்டில் சுக்கிரனுக்கு நட்பு தன்மை உண்டு. அப்போ அந்த இடத்துல அவர் இருக்கிறது நல்லது, சனியோட வீட்டில் இருக்கிறது. அதே போல தனுசு லக்னத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லும்போது சந்திரனுடைய வீடு. இந்த இடத்துல நீங்க என்ன பார்க்கணும், சந்திரனுடைய ஒளித்தன்மையை நீங்க பார்த்துடணும். சுக்கிரன் எட்டுல இருக்கார், அதாவது கடகத்துல இருக்கார். ஆனா அந்த கடகாதிபதி சொல்ற சந்திரன் அமாவாசை சந்திரனா இருக்காரா, வளர்பிறையா இருக்காரா, தேய்பிறையா இருக்காரா, பௌர்ணமி சந்திரன், அதனை பொறுத்து தான். பொதுவாகவேங்க கடக வீட்டில் கிரகம் நிற்கிது இல்லை, கடக வீட்டில் கிரகம் நின்னாலே அந்த வீட்டினுடைய அதிபதி சந்திரனுடைய நிலையை நீங்கள் பார்த்தணும். அவர் எந்த நிலையில் இருக்கார் அதை பொறுத்து அந்த பலனானது மாறுபடும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. மகர லக்னத்திற்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில், மகர லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல மீனத்தில் மறைந்தாலும் உச்சம் பெறுவார். அப்போ மூன்றில் இருந்தாலும் அவர் உச்ச உச்சத்தோடு ஸ்தான பலத்தோடு இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு என்று சொல்லலாம். ஆனால் மகர லக்னத்திற்கு எட்டுன்னு சொல்லக்கூடிய சூரியன் வீட்டில் சுக்கிரன் இருப்பது பகைத்தன்மை தான். அப்போ அது வந்து சிறப்பான அமைப்பு கிடையாது. ஆனால் மூன்றில் மறைந்திருந்தாலும் உச்சம் பெறாருல மகர லக்னத்துக்கு மீனத்தில், அது சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். கும்பலக்கணத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷத்தில் அவர் இருப்பார். மேஷத்தில் சுக்கிரன் என்பது பரவாயில்லைங்கிற அமைப்பு தான், சமம் என்ற அமைப்பு தான் பெரிய சிறப்பு என்ற அமைப்பை நம்ம எடுக்க முடியாது. அதே போல இந்த கும்பலக்கணத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிரன் நீச்சம் பெறுவார். அவர் மறைந்து எட்டில் மறைந்தும் பெறுவார், நீச்சமாவார். இந்த இடத்துல அவர் வந்து ஒரு சந்திர அதியோகத்தில் இருக்கணும், அப்படி இல்லைன்னா அவர் பரிவர்த்தனை பெற்றிருக்கணும். இந்த மாரி அமைப்பு இருந்தால் தான் அந்த இடத்துல சுக்கிரனுடைய காரகத்துவமானது மீண்டும் கிடைக்கப்பெறும் என்று சொல்லலாங்க. மீனலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் மீனலக்கணத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறுவார். அப்போ இந்த இடத்துல சுக்கிரன் வலிமையை இழக்க மாட்டார். மீனலக்கணத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம் வீட்லேயும் ஆட்சி பெறுவார் சுக்கிரன். அப்போ இந்த இரண்டு வீடுகளையும் ஆட்சி பெறதுனால மூன்று எட்டு என்ற அமைப்பை இந்த இடத்துல மீன லக்கணத்துக்கு நம்ம கடுமையான மறைவாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஸ்தான பலத்தோடு இருக்கும்போது ஓரளவுக்கு அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியமும் காரகத்துவமும் கிடைக்கவே செய்யும் என்று சொல்லலாங்க. இதாங்க சுக்கிரனுடைய மூன்று எட்டு மறைவு ஸ்தானங்களுடைய அமைப்பு. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.